அமல்படுத்து, அமல்படுத்து.
காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கி தலைமை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் கூட்டுறவு தலைமை வங்கி முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுடன் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளருக்கு கோதண்டராமன் முன்னிலை வகித்தார். இதில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள பிரதம கூட்டுறவு கடன் சங்கங்களின் நிதி மேலாண்மையை சீர்படுத்தி ஒழுங்குபடுத்திடவும் ஒருங்கிணைக்கவும் துவக்கப்பட்ட மத்திய கூட்டுறவு வங்கி என்னும் நாளது தேதியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் சங்க அங்கத்தினருக்கும் நலனுக்கு எதிராக நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையை மாற்றி கடந்த ஆண்டுகளில் உள்ள நிலை ஏற்படுத்திட வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மத்திய கூட்டுறவு வங்கியில் வைத்துள்ள நடப்பு கணக்கு மற்றும் சேமிப்பு கணக்குகளில் உள்ள தொகைகளை எவ்வித நிபந்தனையும் இன்றி ரொக்கமாகவோ அல்லது காசோலை மூலமாகவோ கோரும்போது உடனே வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினான்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் சேர்ந்த அனைத்து கூட்டுறவு வங்கி பணியாளர்களும் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவட்டச் செயலாளர் தியாகராஜன் நன்றிகளை தெரிவித்தார்.